செப்டம்பர் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஆறு ஐந்து. எங்களுக்கு வாழ்வளிக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி உம் சன்னிதானத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு உம்முடைய உயிர் மூச்சை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இயேசுவே இரவு தூங்க சென்று இந்த புதிய படைப்பை அவர்கள் காணவில்லை. ஆனாலும் நீர் எங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை தந்து உம்முடைய அன்பை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீர் அழைப்பு விடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. உமக்கு கோடான கோடியில் நன்றி செலுத்த உம்மை பாடி துதித்து மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் இத்தருணத்திலே அழைத்து வந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய பிள்ளைகளும் அவருடைய எதிர்காலங்களை குறித்து ஆண்டவரே நீர் திட்டம் வைத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு அழகான திருச்சபை தந்ததற்காக நன்றி. திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு நபருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக நீர் எங்களை தயாரிப்பதற்காகவே உம்முடைய புனிதர் புனிதைகளை எங்களை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. அவர்களை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை தூய்மையான முறையில் வாழுவதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எப்போதும் பரிசுத்த ஆவியின் நிழலில் நாங்கள் இருக்கும்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்காக அனுப்பி வைத்த தூய ஆவியானவருக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவர்கள் மூலமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எல்லா கொடைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எதிர்காலத்தை ஆண்டவரே நீர் நீர் நிர்ணயித்திருக்கின்றீர். அவர்கள் ஒவ்வொரு நாளும் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் நீரே கூடவே இருந்து அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். அவர்கள் படிக்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அவர்கள் ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து எப்போதும் அறிவிலும் ஞானத்திலும் உடல் உள்ள சுகத்திலும் அவர்கள் வளரும்படியாக செய்தருளும். பா இளம் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு என்று எதிர்காலம் ஒன்று இருக்கின்றது. அவருடைய வாழ்க்கை துணைகளை நீரே ஆண்டவரே சரியாக ஆண்டவரே தேர்ந்தெடுத்து கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை நீரே இயேசுவே ஆசீர்வதித்து மென்மேலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவி செய்தருளும். அன்பு தந்தையே, பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளை சரியான முறையில் வளர்ப்பதற்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் கழுவி உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும்.
ஆம் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு கேடயமாகவும் கவசமாகவும் இருந்து நாங்கள் போகும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை கொண்டு பராமரிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஆண்டவரே நீரே முழுமையாக பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஆவியானவரே உம்மை எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.